வணக்கம். இது நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மிக அருகில் இருக்கிற சித்தன்ன வாசல். சித்தன்ன வாசலுக்கு முன்னாடி இருக்கிற பெருஞ்சுனை, செருஞ்சுனை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற மிகப்பெரிய ஏரி. இந்த ஏரியை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம் லைவாவே. இந்த லைவ்ல இது முக்கியமான ஏரியாக கருதப்படுது. இங்க பாருங்க, உள்ள ஆழ்ந்து நிறைய அங்கெல்லாம் தண்ணி கிடக்கு. இப்போ இந்த மலையில நிரம்பி இருக்கு. மிகப்பெரிய ஏரி, ஒரு முக்கியமான ஏரி. நீர் பிடித்ததுக்காக இதெல்லாம் வெட்டியிருக்காங்க அந்த காலத்துல. ஆனா இப்போ அதுல கொஞ்சம் தான் நீர் இருக்கு. இதை கம்மாய் என்று இங்க சொல்றாங்க. சரியா? இந்த கம்மாயில உட்காந்து நாம ஒரு டிஸ்கஷன் போடுவோம். வணக்கம், இது உங்களது கற்பி துவாரகா சுவாமிநாதன். இப்போ நம்ம எதை பத்தி பேச இருக்கிறோம் அப்படின்னா, mind your mind and master your mind அப்படின்னு சொல்றோம். இந்த ஏரிக்கிட்ட இதை டிஸ்கஷன் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு தான் இங்கே கொண்டு வந்தது. இதுல எதை பற்றி பேச இருக்கிறோம் அப்படின்னா, மனதை நீங்க வந்து எப்படி ஒரு நல்ல நிலையில வச்சுக்கிறது, மனதை எப்படி ஒரு அனாலிசிஸ் போடுறது, selfanalysis அப்படின்னு சொல்லி. selfanalysis அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஒரு 10 விஷயங்கள் உங்களை பற்றி எழுதணும். அந்த 10 விஷயமும் நல்லவைகளாகவே இருக்கும். உங்கள்ட்ட இருக்க நல்ல 10 விஷயங்கள் என்ன அப்படின்னு எழுதுங்க. தொடர்ச்சியா எழுதி பாருங்க. ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு ஒரு மாதிரி ரிலாக்ஸ் பொசிஷன்ல உங்களை பற்றி நல்லா சிந்திச்சு எழுதுங்க. ஒரு 10, 1 2ன்னு போட்டு 10 இது எழுதுங்க. அடுத்தது உங்கள்கிட்ட இருக்கிற திறமைகளை ஒரு 10 திறமைகளை எழுதுங்க. உங்க 10 திறமைகளும் எப்படிப்பட்டதா இருக்கு, எதை ஒட்டி இருக்கு அப்படின்னு பாருங்க. அந்த 10 திறமைகளும் நமக்கு என்னன்னா, நம்மளோட ஏற்கனவே இருக்கிற கெரியர்ல இருக்கிற, தொழில்ல இருக்கிற, வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி இருக்கலாம். அல்லது பொதுவா ஒரு 5 எல்லாருக்கும் தேவைப்படுற ஸ்கில்லா இருக்கலாம். ஆனா உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத நீங்க தொடர்ந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பார்த்து எழுதி வைக்கணும். அப்போ 10 ஸ்கில்லு 10 நல்லவைகள் எழுதுனா இதை நம்ம வந்து மேனேஜ்மெண்ட்ல selfanalysis சொல்றோம். மனதை கூர்ந்து ஆராய்ந்து பார்த்து எழுதுறது. அதே மாதிரி 10 விஷயங்கள் நம்மளோட வாழ்வின் ரசனைக்குரிய ஒரு சிறிய சிறிய ஆசைகள், இல்லைன்னா அதை வந்து பக்கெட் கோல் அப்படின்னு எழுதிக்கலாம். நாம செய்ய வேண்டிய நமக்கு விருப்பமான செயல்கள் என்ன, ஒரு 10. இந்த 3 10 30 விஷயங்களை உங்களை பற்றி எழுதி பாருங்க. முதலாவது 10 அப்படின்னா திரும்ப சொல்றேன், அந்த 10 உங்களை பற்றிய நிகழ்வாகவே இருக்கணும், உங்களோட தொடர்புடைய நிகழ்வாகவே இருக்கணும். நல்ல விஷயங்கள், உங்கள்கிட்ட இருக்க நல்ல குணங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், நல்லவைகள் 10. அடுத்தது திறமைகள் 10. அடுத்தது உங்களோட முழுமையான ஒரு விருப்பமான பக்கெட் கோல் 10. நீங்க செய்ய விரும்புகிற தேவைகள், இல்லை நீங்க எதையாவது ஒன்று செய்யணும்னு ஒரு அபிலாஷை வச்சிருப்பீங்களா, ஆசைகள், wishes, இதை எழுதி பழகுங்க. இதை எழுதிக்கிட்டே வாங்க தொடர்ந்து. முத தடவை எழுதும் போது உங்களுக்கு சிரமமா இருக்கும். ஒரு தடவை எழுதிட்டு ஒரு டைரி மாதிரி இல்லை ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு திருப்பி அதை எடுத்து பாருங்க. அடுத்தது புதுசா எழுதி பாருங்க. அப்படி புதுசா திருப்பி எழுதும் போது என்ன தோணுதுன்னு பாருங்க. எழுதி பார்க்கலாமா? selfanalysis அப்படின்னு சொல்றோம், மனதை ஆராய்ந்து பார்க்கணும்.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஏரி புளியங்குளம் ஏரின்னு பேர் சொல்லுவாங்க. நம்ம இந்த சூழல் இயற்கைமயமான சூழல்ல தான் இந்த டிஸ்கஷனை வச்சுக்கிட்டோம். உங்கள் செல்ஃப் அனாலிசிஸ்க்கு தகுந்த நீங்கள் என்ன சிக்கலின்றி இருக்க, மனம் தெளிவாக இதமாக இருக்க இப்படிப்பட்ட சூழலை பார்க்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு டிஸ்கஷன். இதில் நீங்கள் திறமைகளை எழுதுனீங்க, உங்களோட அபிலாஷைகளை எழுதியிருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது அல்லாமல் உங்களுக்கு பிடித்தவைகள் 10 என்ன, உங்களுக்கு பிடிக்காதவைகள் 10 என்ன அப்படின்னு எழுதணும். 10க்கு மேற்பட்டும் எழுதலாம். எல்லாத்துலேயுமே நம்ம 10 10ன்னு சொல்லியிருக்கோம். தொடர்ந்து ஒரு மாதம் டைரி போட்டு தொடர்ந்து எழுதி பார்க்கணும். எது ரிப்பீட் ஆகுதுன்னு பார்க்கணும். வணக்கம், நன்றி.